சேர, சோழ, பாண்டியர்கள் இவங்களை நாம மூவேந்தர்களா இப்போ வரைக்கும் வகைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். தமிழுக்கு அடையாளம், தமிழரோட அடையாளம் இந்த மூணு பேரும் தான். இந்த மூன்று பேர் சார்ந்த வரலாற்று குறிப்புகள் எல்லாமே இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அதுல ரொம்ப ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில மட்டும்தான் எல்லாமே நம்ம கையில மிஞ்சி இருக்கு. நாம என்னதான் பேரரசுகளை பத்தி புத்தகங்கள்ல அவ்வளோ மணி நேரங்கள் செலவு பண்ணி படிச்சாலும் இதுல இருக்கிற விஷயங்களை மட்டும் அப்படியே எடுத்துக்கிட்டு இதுதான் உண்மைன்ற நிலைப்பாட்டுக்கு வர முடியாது. புத்தகத்தை காட்டிலும் ஒரு ஆய்வாளர் இருக்கார்ல, அவர் சொல்ற விஷயங்கள் ஒன்று ஒன்றுத்துல கிளாரிட்டி அப்படி இருக்கும், உண்மை அவ்வளோ ததும்பி இருக்கும். அந்த வகையில எங்களுக்கு கிடைச்ச ஒரு ஆகச்சிறந்த ஆய்வாளர் தான் ஐயா பேராசிரியர் முனைவர் கோ தெய்வநாயகம் அவர்கள். தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஒரு ஆய்வாளரான மறைந்த பேராசிரியர் கோவிந்தராசரோட மகன் தான் திரு தெய்வநாயகம் அவர்கள். நம்ம தமிழோட தமிழர்களோட பெருமையை தேடி பயணிச்சிட்டு இருக்க இந்த பயணத்துக்கு ஒரு ஆகச்சிறந்த மைல்கல் தான் தெய்வநாயகம் அவர்கள். நம்மளோட வரலாறை பத்தி நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த தெய்வம் அனுப்பின நாயகமா தான் இவரை பர்சனலா நான் பார்க்கிறேன். ஏன்னா தஞ்சை மண் முழுக்கவே பயணிச்சோம், எல்லா இடங்கள்லையும் வியாபிச்சு போய் தேடணும், பல விஷயங்கள் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் தெய்வநாயகம் அவர்கள் மூலமா கிடைச்சிருந்துச்சு. சோழர்கள் எப்படிப்பட்டவங்க? இந்த கேள்விக்கான பதிலை கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அந்த பதிலை தெரிஞ்சு முடிச்சுக்கிட்ட பிற்பாடு நமக்கு ஒரு மிகப்பெரிய வியப்பே ஏற்படுங்க. ஏன்னா நாம இதற்கும் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் ஒன்று ரெண்டு தான். ஆனா இந்த ஆய்வாளர் சோழ வம்சத்தை பத்தி சொல்ற விஷயங்கள் இருக்கு, அது ஒவ்வொன்றுமே நமக்கு அந்த அளவு வியப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு.
நண்பர்களே, இன்றைய பேசுபொருள் சோழ பேராட்சியை குறித்ததாக அமைகிறது. சோழர்களினுடைய வரலாற்றில் நாம் முதற்கண் நம்முடைய உரையை தொடங்குகிறோம். சோழர்கள் என்கின்ற பொழுது சோழ நாடு சோறு உடைத்து என்று சொல்வார்கள். மிக அதிகமான நெல் கழனிகளை, நன்செய் நிலங்களை மிக அதிகமாக கொண்டு தமிழகத்திற்கே உணவு படைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை, அதுவும் அரிசி சோற்றுக்கான அடிப்படை நெல் விளைச்சலை தரக்கூடிய பெருநில பரப்பு, அதுதான் இன்றைக்கு டெல்டா என்று நாம் சொல்லுகிறோம். தமிழகத்தினுடைய டெல்டா. தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய காவிரி ஆற்றின் நீர் வளத்தால் உருவாக்கம் பெற்றிருக்கக்கூடிய இந்த டெல்டாவின் பழமையை பற்றியே தனியாக ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. டெல்டா எப்பொழுது தொடங்கிற்று, அதிலே வேளாண்மை என்பது எப்பொழுதெல்லாம் இந்த சோழ பெருமக்களால் அல்லது சோழர்களின் முன்னோடிகளால் தொடங்க பெற்று அது மிகவும் தமிழகத்திற்கு வளத்தை சேர்த்தது, உணவு பஞ்சம் இல்லாமல் இந்த தமிழகத்தை வழிநடத்திற்று, தமிழ் மக்களுக்கு நெல் வளத்தை கொடுத்து எப்படி உணவு பஞ்சம் என்பது இல்லாமல் அவர்கள் வளர்ந்தார்கள். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி என்று பட்டினப்பாலை குறிக்கின்றதே, அந்த சொற்றொடருக்கு இயல்பாக இருக்கக்கூடிய காவிரி ஆற்றினுடைய நீர்வளம் என்பது இந்த டெல்டா என்கின்ற இந்த நன்சை நிலப்பகுதியை, அதுவும் நெற்கழனிகளை சோழ நாட்டின் ஒரு எல்லை பகுதியாக, சோழ நாட்டின் பரந்த ஒரு நிலப்பரப்பாக எப்படி மாற்றி தந்திருக்கிறது என்பதனையெல்லாம் நாம் சிந்திக்க விழைகின்ற பொழுது அதனுடைய காலத்தை பன்னெடுங்காலமாக கிறித்து சா பிறப்பு என்பதனை ஒரு மையக்கோடாக வைத்துக்கொண்டு முன்பின்னாக அளவீடு செய்வது என்பது தமிழக வரலாற்றிற்கு அமைந்திருந்த ஒரு கால கணிதமாக இருந்தது. அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது அந்த கிறித்து பிறப்பு என்பதற்கு முன்னாக இருந்த கால அளவிலே ஏறத்தாழ ஒரு பதினையாயிரத்திலிருந்து முப்பதினாயிரம் ஆண்டுகள் அதற்கு அந்த கால அளவீட்டிலே நம்முடைய சோழர்களின் தொடக்க வரலாற்றை காண வேண்டியதாக இருக்கிறது. அதற்குரிய சான்றுகள் கல்வெட்டுச் சான்றுகளாகவோ பிற சான்றுகள் தொல்லியல் சுவடுகள் சார்ந்த சான்றுகளாகவோ இதுவரையில் கண்டறியப்படவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் அது கிடைக்கும் என்பது என்னுடைய ஆழ்மன நம்பிக்கை.
சுந்தர சோழரோட மகன்கள் தான் ஆதித்த கரிகாலனும் அருண்மொழியும். அண்ணா ஆதித்த கரிகாலனுக்கும் தம்பி அருண்மொழிக்கும் கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினைந்து வயது வித்தியாசம். ஆதித்த கரிகாலன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட தாத்தாவோட தலைய பாண்டிய மன்னர் ஒருத்தர் கொய்தெடுத்தாரு. ஒரு மாபெரும் சோழருக்கு இப்பேற்பட்ட நிலைமையா அப்படின்னு சோழ வம்சத்துல இருந்த எல்லாருமே குமுறிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல பிறந்த குழந்தை தான் ஆதித்த கரிகாலன். ஆதித்த கரிகாலன் குழந்தையா இருக்கும்போதே அவருக்கு பழித்திருக்கிற படலத்தை பத்தி முழுமையா சொல்லி சொல்லியே வளர்த்திருக்காங்க. அதுக்கேத்த பயிற்சிகளையும் கொடுத்திருக்காங்க. இதை இன்னும் ஆழமா சொல்றதா இருந்தா ஆதித்த கரிகாலனோட லட்சியமே பாண்டியர்களை கருவறுக்கணும். அதுலயும் குறிப்பா தன் தாத்தாவோட தலையை கொய்தறதுக்கு யாரு காரணமா இருந்தாங்களோ அவங்க அண்ட் அவங்களுக்கு உதவின எல்லாரையுமே கொல்லணும் இப்படின்றது மட்டும்தான் ஆதித்த கரிகாலனோட லட்சியமாவே கருதப்பட்டிருக்கு. இந்த லட்சியத்தோடவே வளர்ந்துகிட்டு இருந்த ஆதித்த கரிகாலன் ஒரு கட்டத்துல பாண்டிய மன்னன் வீரபாண்டியனோட தலையை கொய்தெடுக்கிறான். இதன் மூலமா தான் ஆதித்த கரிகாலனுக்கு வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரி அப்படின்ற பட்டம் வழங்கப்பட்டிருந்துச்சு. சோழ பேரரசு இதை பத்தி நீங்க இது வரைக்கும் படிச்சது நான் படிச்சது எல்லாமே மேலோட்டமா மட்டும்தான். ஆழ்ந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒரு பகுதியை தெய்வநாயகம் அவர்கள் சொல்லும் போதே உங்களுக்கு பூரிப்பு ஏற்படும்.
வெளிவராத உண்மைகள் என்று சொன்னால் முதல்ல சோழ பேரரசு என்பது தொடர்ந்த அந்த தொடர்ச்சி நிலையை பற்றி நான் என்னுடைய அந்த முதல் உரையிலேயே சொன்னேன். உங்களுக்கு சங்க காலத்திற்கு முந்தியதாக ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் வருஷம்னு இவங்க கால அளவீடு செய்வது ஏற்கத்தக்கதல்ல. அது பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை மிக்கது என்பதை நாம் உளங்கொள்ள வேண்டும். அடுத்தது சோழர்கள் வரலாற்றை என்னுடைய சோழர் வரலாறு என்ற புத்தகத்தின் வாயிலாக கண்டறியணும். இதை பற்றிய சில தொடுப்பு நிலை மட்டும் வந்து நீலகண்ட சாஸ்திரியார் போன்றவர்களால் எடுப்பிக்கப்பட்டிருக்கிறது. சதாசிவ பண்டாரத்தார் கொஞ்சம் எழுதினார். அதற்கு பிறகு நான் முழுக்க முழுக்க விவரமாக ரொம்ப உரிய விளக்கங்கள் சான்றுகளோடு நான் அதை எழு தொகுத்து தந்திருக்கிறேன். ஆனால் ஆவணங்களின் வாயிலாக வரலாற்று குறிப்புகளின் அடிப்படையில் முழுக்க முழுக்க நாம் பேசத்தக்கதாக இருக்கக்கூடியது விஜயாலயன் முதலாக மூன்றாம் ராஜேந்திரன் வரையிலான பிற்கால சோழர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சோழ பேரரசினை உருவாக்கம் செய்த பெருமக்கள்தான் என்பதனை நாம் உறுதியாக நம்பலாம். அது ஒன்பதாம் நூற்றாண்டு முதலாக பதிமூன்றாம் நூற்றாண்டு வரையில் ஏறத்தாழ ஒரு நானூற்று நாற்பது ஆண்டுகள் தொடர்ந்த ஆட்சியாக இருந்த ஒரு சோழர் ஆட்சி. அதில் முதலாம் அவன் விஜயாலய சோழன். அவனுடைய எழுச்சி எப்படி வந்துச்சு, எப்படியெல்லாம் வந்து இந்த சோழ பேரரசை படைத்து தந்தான் என்பது இதுவரைக்கும் வந்து விளக்கமாக யாராலையும் பேச முடியல. நான் சொல்லியிருக்கேன், prologue to the Vijayalaya Choleeswaram அப்படின்னு ஒரு கட்டுரை ஆங்கிலத்தில் போட்டேன். என்னுடைய சோழர் வரலாற்றில் விஜயாலய சோழன் இந்த தஞ்சையை கைப்பற்றுவதற்கு முன்னாக என்னவாக இருந்தான், எங்கே இருந்தான், எப்படி இருந்தான், அவன் ஏன் இந்த முயற்சியில் இறங்கினான், அவனால் எப்படி சாதிக்க முடிந்தது, ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு பேரரசை உருவாக்கக்கூடிய ஆற்றல் அவனிடம் இருந்தாலும் கூட அந்த காலம் கருதி இடத்தார் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அவன் எப்படி உருவாக்கி கொண்டான். அன்றைக்கு இருந்த பல்லவ பேரரசு பாண்டிய பேரரசுக்கு இடையிலே ஒரு குற்றரசனாக ஒரு சிற்றரசனாக இருந்த இந்த விஜயாலய சோழனால் எப்படியெல்லாம் இந்த பேரரசினை உருவாக்கக்கூடியது, இருபெரும் சக்திகளை அவர்கள் ஒப்புதலோடு அல்லது எதிர்ப்போடு இவனால் எப்படி சாதிக்க முடிந்தது என்பதையெல்லாம் ஓரளவு நான் என்னுடைய அந்த சோழர் வரலாறு என்ற அந்த நூலில் உரிய சான்றுகளின் அடிப்படையில் சொல்லியிருக்கேன். அதுபோல் இந்த ஆதித்த கரிகாலனுடைய இறப்பு என்பது இருக்கே, அது ரொம்ப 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 வருந்தத்தக்கதாக இருக்குது. அதே போல் ராஜாதித்தன் என்ற பராந்தகனுடைய முதல் மகன் தக்கோல போரில் உயிர் துறக்கிறான். ஆனால் விஜயாலய சோழன் ஆதித்த சோழன் காலம் வரையிலே நட்புறவாக இருந்த கங்கர்கள் என்கின்ற மைசூர் பகுதி கோலார் பகுதியை சார்ந்த அரசர்கள் சோழர்களுக்கு துணைவராக இருந்தவர்கள். ஆனால் பராந்தகனுடைய பிற்காலத்தில் ராஜாதித்தனுடைய காலத்தில் எதிரிகளாக ஏன் மாறினார்கள்? ஏன்னா ராஜாதித்தனை கொன்று தீர்த்தது இரண்டாம் பூதுகன் என்கின்ற கங்க நாட்டு அரசன். அவன் ராஷ்டிரகூடர்களுக்காக இணைந்து சண்டை போடுறான் அவர்களோடு. அதில் தான் ராஜாதித்தன் தக்கோலம் என்ற ஊர் பகுதியில் இறக்குறான். அது தொடர்பான விளக்கத்தை என்னுடைய நூலில் தான் நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய நூல்லையும் என்னுடைய உரைகள்லேயும் நீங்கள் பார்க்கலாம். காணொலி காட்சிகளில் நான் பதிவாக்கம் செய்திருக்கிறேன். பிறகு நம்முடைய அந்த சுந்தர சோழனுடைய இறப்பு பற்றி அதிகமான விவரங்கள் இல்லை.
அது ஒரு விடுபாடு இருக்குது. ஆதித்த கரிகாலனுடைய அந்த இறப்பு என்பது மர்மமாகவே இருந்தது. இப்போ இந்த மணிரத்னம் போன்ற இயக்குநர்களின் முயற்சியில் திரைப்படங்கள் வருகின்ற பொழுது அது ஒரு பரவலாக்கம் பெற்றிருக்கு. பொதுமக்கள்கிட்ட அந்த அது பற்றிய சிந்தனை அதிகமாக வர வர ஆய்வு அறிஞர்கள் அதில் தேடுதலை அதிகமாக கொண்டு சில உண்மைகளை கண்டறிந்திருக்கிறார்கள். பல செய்திகள் கற்பனை அடிப்படையிலே இருந்து தவறுதலான வழிநடத்தலாக இருந்தாலும் கூட ஒரு சில புதிய கண்டறிதல்கள் உண்மையை சொல்லுவனவாக இருக்கின்றன. அவற்றையும் இணைத்து பார்க்கக்கூடியதாக சுந்தர சோழனுடைய அந்த ஆட்சி காலத்தின் பிற்பகுதி ஆதித்த கரிகாலனுடைய இறப்பு உரையிலே ஆழ்ந்து நோக்கத்தக்கதாக இருக்கிறது. பிறகு ராஜராஜனுடைய அந்த சமாதியிடம் பள்ளிப்படை தொடர்பு ஒரு சின்ன விளக்கம் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதற்குரிய சான்றுகள், அது பற்றிய அந்த கருத்துரைகள் எல்லாமே புத்தக வடிவத்தில் நான் சிவபாத சேகரம் என்றே ஒரு புத்தகம் போட்டுட்டேன், கல்வெட்டு சான்றுகள் காட்டி. இருந்தாலும் கூட ஒரு உள்நோக்கத்தோடு இன்னொரு சிவலிங்கத்தை, அதுவும் வெறும் வெறும் லிங்க பிரதிஷ்டையை மட்டுமே யாருக்கோ உரிய ஒன்றை அது நம்முடைய ராஜராஜனுடையது அப்படின்னு சொல்லி அதில் உள்நோக்கத்தோடு ஒரு சில நண்பர்கள் இயங்குவது என்பதும் அறியாமையினால் சரியாக வரலாற்றை ஒரு சேர பார்க்கக்கூடிய ஒரு நிலை இல்லாத காரணத்தினால பல அறிஞர்கள் அல்லது பல நண்பர்கள் பல ஆர்வலர்கள் தவறுதலாக புரிந்து கொள்வதுமாக சில கருத்துரைகள் வருகின்றன. அதையும் பார்க்கிறோம். அவர்களெல்லாம் முழுமையான அந்த வரலாற்றை எல்லாம் இணைத்து பார்த்தால் அவர்களுக்கும் அந்த தெளிவு கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதற்கு அடுத்தது ராஜேந்திரனுடைய இறுதி காலத்தை பற்றி நமக்கு செய்தி தெரியாமல் இருந்துச்சு. அண்மை காலத்தில் இந்தளூர் செப்பேடுகளில் அவனுடைய அந்த இறுதி காலம் என்பது நிறையா தெரியுது. அப்புறம் அவனுடைய அந்த பள்ளிப்படை சமாதி எங்கே இருக்கிறது என்பது பற்றி ஒரு சின்ன ஐயப்பாடு வேறு இருக்குது. அதையும் நம்ம தீர்த்து வைக்கக்கூடியதாக நம்மகிட்ட நம்முடைய சோழர் வரலாற்றில் நான் எழுதியிருக்கிறேன். அதற்கு பிறகு அவனுடைய அந்த மூன்று பிள்ளைகள், அந்த ராஜாதிராஜன், இரண்டாம் ராசேந்திரன், வீரராஜேந்திரன், அவர்களுடைய ஆட்சி நிலை அப்பொழுது வந்து சோழ பேரரசு பெருகிய நிலையில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளையும் உள்ளடக்கியதாக இருந்த பொழுது அவற்றையெல்லாம் எப்படி நிர்வாகம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்பொழுது ராஜேந்திரன் கூட பிறந்த இன்னொரு தம்பி இருந்தது, ராஜராஜனுடைய ஒரு மகன் இன்னொரு மகன் இருந்தான் என்பதை என்னுடைய சோழர் வரலாற்றில் நான் புதிய செய்தியாக கண்டறிந்து புலப்படுத்தி இருக்கிறேன். அதுபோல் பல உண்மைகள், சில புலப்பாடுகள், பல கண்டுபிடிப்புகளை நான் சோழர்கள் தொடர்பாக என்னுடைய நூலில் பதிவாக்கம் அங்கங்கே பண்ணியிருக்கேன். இப்போ சிவபாதசேகரம் என்பது அந்த நூலில் ராஜராஜனுடைய அந்த பள்ளிப்படை சமாதி என்பது எப்படி இருக்குது, அதுக்குரிய சான்றுகள் என்னென்ன அப்படிங்கிறத கட்டிடக்கலை, சிற்பக்கலை, கல்வெட்டுக்கலை, அங்கு நடக்கக்கூடிய வ ஒழுகலாறு, அங்கு இருக்கக்கூடிய சுற்றியல், அந்த சூழலியல், இவை யாவற்றையும் ஒருங்கு சேர்த்த நிலையில் நான் அந்த நூலை படைத்து தந்திருக்கிறேன். உரிய கல்வெட்டையும் நான் அதில் வெளியிட்டிருக்கிறேன். அதை வெளியீடு செய்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆணுச்சு. அதுக்கு முன்னாடியே நாங்கள் அதை கண்டறிந்திருந்தாலும் கூட அவற்றையும் நாம் நம்ம வரலாற்றுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு கடமை உணர்வோடு நான் அதனை படைத்து தந்திருக்கிறேன். அதற்கு பிறகு அதிராஜேந்திரனுடைய மறைவு என்பது தமிழக வரலாற்றில் விளக்கம் செய்யப்படாத ஒன்றாக இருக்கிறது. அதே போல் முதல் குலோத்துங்கன் என்ற கிழக்கு, அதாவது கீழை செலுக்கிய வம்சாவளியிலையும் சோழர்களுக்கு உரியவனாகவும் பிறந்து வளர்ந்து பிறகு சோழர் ஆட்சியை கை எந்த ஆட்சி செய்த நம்முடைய முதல் குலோத்துங்கன், அந்த முதல் குலோத்துங்கனுடைய வருகை என்பது எப்படி அமைந்தது, அவன் வந்து ஆட்சி கட்டிலில் எப்படி அமர்ந்தான், அது பற்றிய தெளிவான ஒரு வரலாறு. அதுபோல் பல சிக்கல்கள் நம்முடைய சோழர் வரலாற்றில் இன்னும் விடுபடாத புதிர்களாக இருக்கின்றன.